பண்பார்ந்த சகோதர சகோதரிகளே பெரியோர்களே தாய்மார்களே ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களிடம் பேசுவதற்காக இந்த வீடியோ பதிவு கடந்த ஒரு பத்து நாட்களாக பல அதிர்ச்சியான சம்பவத்தை தமிழகத்தில் பார்த்து கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ட்ரக்ஸ் கஞ்சா சிந்தட்டிக் ட்ரக் இது அனைத்துமே புதுவெளியில் சர்வசாதாரணமாக எல்லா இடத்திலும் கூட கிடைக்க ஆரம்பித்திருக்கிறது இது எல்லோருமே நம்முடைய எண்மண் எண்மக்கள் யாத்திரை பயணத்தின்படி நிறைய தாய்மார்கள் சொன்னாங்க பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் வரைக்கும் ட்ரக்ஸ் வந்துருச்சு இதை பெரும் முயற்சி எடுத்து கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று திமுக அரசு குறிப்பாக இந்த முப்பத்தி மூன்று மாத காலத்தில் வரலாறு காணாத அளவுக்கு தமிழகத்தில் ட்ரக்ஸ் புழக்கம் அதிகமாக இருக்கிறது அதுவும் இந்த பத்து நாட்களாக வந்த செய்தி நமக்கு ஒரு ஊர்ஜிதத்தை கொடுக்குது எந்த அளவுக்கு இதனுடைய தொடர்பு அரசியல் தொடர்பு சினிமா தொடர்பை தாண்டி வேறு வேறு அயல் நாடுகளுடைய தொடர்பு நீங்கள் பாருங்கள் திமுகவில் ஒரு மனிதர் அயலக அணி பொறுப்பை வாங்குகிறார் அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் ஒரு பொறுப்பாளர் ஒருத்தர் வாங்குகிறார் அதே மனிதர் ஒரு சினிமா கம்பெனி நடத்துகிறார் ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்னு ஜாஃபர் சாதிக் என்கின்ற மனிதன் ஒரு பெரிய ட்ரக் நெட்ஒர்க்னுடைய தலைவராக இருக்கிறார் சமீபத்தில் டெல்லி ஸ்பெஷல் போலீஸ் நாகோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இருவரும் இணைந்து ஒரு சப்ளை சேனை டிஸ்டர்ப் பண்ணி நாலு பேரத்தை பிடிக்கிறாங்க நாலு பேர்த்துடைய கிங்பின் தமிழ்நாட்டில் சென்னையில் இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கரை கண்டுபிடிக்கிறாங்க அதில் குறிப்பாக என்ன நமக்கு ஷாக்கிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்டில் வேறு வேறு முறையில் நாற்பத்தி ஐந்து முறை நியூசிலாண்டு ஆஸ்திரேலியா மலேசியா அதை போகிற பகுதிகளுக்கு ட்ரக்ஸ் அனுப்புகிறாங்க மூவாயிரத்து ஐநூறு கிலோ இரண்டாயிரம் கோடி ட்ரக்ஸ் நாற்பத்தஞ்சு ஐந்து போதுங்க எப்படி போதுனாங்க டெசிகேட்டட் கோக்னட் பவுடர் அதாவது உலர் தேங்காய் அதில் சிந்தட்டிக் ட்ரக் வந்து ட்ரக்லேயே ரொம்ப கொடூரம் காமன் காரணம் அது வந்து கெமிக்கல் பேஸ்டு ட்ரக் நேச்சுரலாக இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஓபியம் கஞ்சா எல்லாம் தாண்டி சிந்தட்டிக் ட்ரக் டிசைனர் ட்ரக்குன்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் காம்போசிஷனை பிரெயினில் குறிப்பாக அந்த நியூரல் நெட்ஒர்க்கை இன்னும் ஃபயர் பண்ணி அவங்களுக்கு அந்த ப்ளெஷர் கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக அதிகப்படுத்தணும் அப்படிங்குறக்காக சிந்தட்டிக்காஸ் உருவாக்கக்கூடிய ட்ரக்ஸ் மோர் ஹார்ம்ஃபுல் மோர் டேஞ்சரஸ் மோஸ்ட் டேஞ்சரஸ் சப்ஸ்டன்ஸ் இந்த வேர்ல்டு அந்த சிந்தட்டிக் ட்ரக்கை உருவாக்குறேன் அந்த ட்ரக்குனுடைய பெயர் சூடோ எஃபிட்ரின் அப்படிங்கிற பேருங்க இந்த சூடோ எஃபிட்ரினை பயன்படுத்தி உலகத்தில் விலை அதிக விலை இருக்கக்கூடிய ஒரு சிந்தட்டிக் ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க மெட்டா ஆம்பிட்டமைன் அப்படிங்கிற ஒரு ட்ரக்கை மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க இதுக்கு பேஸ் பொருளாக வச்சு பயன்படுத்த போகிறாங்க ஸோ இது டெல்லி போலீஸ் பிடிச்சதுக்கப்புறம் இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சியலை உருவாகிருக்குனாங்க இந்தியாவில் இது போன்ற ஒரு நெட்ஒர்க்கு தமிழ்நாட்டை சார்ந்தவங்க அதுவும் திமுகவினுடைய அயலகண்ணியில் இருக்கிறவர் குறிப்பாக சினிமா துறைக்குள்ள இருக்கிறாங்க அந்த மணியர் ஜாஃபர் சாதிக் திமுகவுடைய முதல் குடும்பத்தில் எல்லோரோடும் சொந்தம் கொண்டாடுறாங்க முதலமைச்சர்ல இருந்து மகன்ல இருந்து குடும்பத்தினுடைய எல்லா உறுப்பினர்கள்ட்ட முதலமைச்சருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன்ஸ் இவருடைய நிறுவனத்தினுடைய பாடல் வெளியீட்டு விழாக்கு போறாங்க இது வந்த உடனே உதயநிதி ஸ்டாலின் அவர் போட்டிருக்கிற ட்வீட்டெல்லாம் டெலிட் பண்ணுறாங்க ஸோ எந்த அளவுக்கு பேனிக்காக திமுக இருக்குன்னு பாருங்க சார் அவருடைய சொந்த தம்பி விடுதலைகள் சிறுத்தைகள் கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருக்காங்க கட்சி பொறுப்பை பயன்படுத்தி அயலகணி என்கின்ற பொறுப்பை பயன்படுத்தி அதன் மூலமாக வெளிநாட்டுக்கு நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட் மூவாயிரத்து ஐநூறு கிலோ இரண்டாயிரம் கோடி அனுப்பி நெட்வொர்க் இரண்டாவது பாருங்க நேத்து குஜராத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் போர்பந்தர் கோஸ்ட்ல இருந்து சிக்ஸ்டி கிலோமீட்டர்ல ஈரான் சப்பர் போர்ட்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஃபாரின் பிடிக்கிறாங்க அதில் நான்கு பேருக்கு பிடிக்கிறாங்க நான்கு பேரும் பாகிஸ்தானுக்கு லிங்க் அதில் வரக்கூடிய ட்ரக்கை நீங்கள் பாருங்கள் குறிப்பாக மூவாயிரத்தி நூற்றி பத்து கிலோ ஹஷிஷ் நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ மெட்டா ஆம்ஃபிட்டமைன் நம்ம பேசணுங்க அதாவது இந்த சூடோ எஃபிட்ரைனை வந்து பயன்படுத்தி சிந்தட்டிக் ட்ரக்லேயே விலை அதிகமாக இருக்கக்கூடிய மெட்ட ஆம்பிட்டமைன் இங்கேயும் கிடைக்கிது நூற்றம்பத்தெட்டு கிலோ ஹெரோயின் இருபத்தி நாலு கிலோ இதனுடைய மதிப்பு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இது மொத்தமாக மூவாயிரத்தி முந்நூறு கிலோ இதனுடைய மதிப்பு பாருங்கள் இது பலாயிரம் கோடி ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய்க்கு கிட்டத்தட்ட இதுக்கான மதிப்பு இதை பிடிக்கிறாங்க இங்கே எங்கே கொண்டு போகிறீங்கன்னா அந்த பிடிப்பட்டவர்கள் சொல்கிறாங்க இல்லைங்க இருந்து ஒரு படகு வந்து இந்த கன்சைன்மெண்ட்டை வாங்கிட்டு போனோம் ஹைசியில் அதற்காக கொண்டு வந்திருக்கின்றோம் அந்த படகுக்காக வெயிட் பண்ணும்போது நீங்கள் எங்களை பிடிச்சிட்டிங்க ஸோ நீங்கள் பாருங்கள் எந்தளவுக்கு இன்றைக்கி இந்தியாவுடைய ட்ரக்ஸ் சப்ளை செயினில் நம்முடைய தமிழகம் இன்னைக்கு மையப்புள்ளியாக இருக்குது அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் எவ்வளோ பெரிய கெட்ட பெயரை நம்முடைய மாநிலத்துக்கு வாங்கி கொடுக்குறாங்க அதையெல்லாம் தாண்டி நம்முடைய குழந்தைகளை நம்முடைய சகோதர சகோதரிகளை இது போன்ற ட்ரக்ஸுக்கு அடிமையாகி கொண்டிருக்கின்றார்கள் இதை நான் கொள்ள வேண்டும் இது ஆர்ப்பாட்டம் போராட்டம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி தீர்வை விரும்புகின்றோம் எனக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணி இவங்க என்ன செய்ய போறாங்க சார் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றது பாரதிய ஜனதா கட்சி செய்யாத ஆர்ப்பாட்டங்கள் கிடையாது செய்யாத போராட்டங்கள் கிடையாது பட்டி தொட்டி எல்லாம் மக்கள்கிட்ட சொல்லியாச்சு இன்னைக்கு இதை நாம கையில் எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது என்று நினைக்கின்றோம் அரசு செயலிழந்து நிற்கிறது அரசில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவர்கள் நண்பர்களாக இருக்கின்றார் இந்த ஜாஃபர் சாதிக்குங்க ஒரு டிஜிபி கையில் போய் ஒரு அவார்டு வாங்கிட்டு வரார் எப்படி போலீஸ் பிடிப்பாங்க டிஜிபி கையில் போய் பதக்கம் வாங்குற ஃபோட்டோ எந்த போலீஸ்காரர் எந்த இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் வீட்டுக்கு போய் சார் நீங்கள் வாங்க இன்னைக்கு பாருங்கள் என்சிபி இன்னைக்கு என்சிபி நாகோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ இந்த ஜாஃபர் சாதி தலைமுறைவாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு உட்பட எல்லா பகுதியிலையும் ரைடு நடக்குது அதில் நுங்கம்பாக்கத்தில் ஒரு இடத்துல ரைடு பண்ணுறாங்க ஒரு கொரியர் கம்பெனி இந்த கொரியர் கம்பெனி தான் ட்ரக்ஸ் சப்ளைக்கு பயன்படுத்துறாங்க தமிழ்நாட்டில் இருந்து அந்த கொரியர் கம்பெனி யாருக்குன்னா திமுகவில் சிற்றரசுங்கிற ஒரு நபருக்கு சொந்தம் சஹாராய் எக்ஸ்பிரஸ் இன்னைக்கு ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் அதை கவர் பண்ண போறாங்க அந்த நிறுவனத்தினுடைய ஜேர்னலிஸ்ட் அடிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு இப்போ நடந்திருக்குது ஸோ இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது மிக தெளிவாக தெரிகிறது அரசு இதை கட்டுப்படுத்தக்கூடிய நிலைமையில் அரசு இல்லை இது அரசனுடைய கையை தாண்டி இது நிற்குது ஒரு பெரிய பூதமாக ஆக்டோபஸா வளர்ந்து நிற்குது மல்டிநேஷ்னல் கனெக்ஷன்ஸ் ஆஸ்திரேலியா நியூசிலாண்ட் மலேசியா இந்தியா முழுவதும் கொரியர் கம்பெனி திமுகவுடைய அயலகனி அதில் ஒரு பொறுப்பாளர் சினிமா ப்ரொடக்ஷன் கம்பெனி அதில் வந்து திமுகவுடைய முதல் குடும்பத்தினுடைய சம்பந்தம் உதயநிதி ஸ்டாலின் ட்விட்டர் டெலிட் பண்ணுறாங்க ஸோ எப்படி உங்களால் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார் மோஸ்ட் டேஞ்சரஸ் மணி இஸ் ட்ரக்ஸ் மேன் ஆப்கானிஸ்தான் இருக்கக்கூடிய வார் பார்த்தீங்கன்னா ஹெரோயின் மணி ஃபியூல் பண்ணுச்சு அதே போல் இந்தியாவில் உலகத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஹாட்ஸ்பாட்ஸ் எல்லாமே இந்த ஓபிஎம் கல்டிவேஷன் ட்ரக்ஸ் ஸ்மக்லிங் இதுலேருந்து வரக்கூடிய பணம் அடுத்து ஆம்ஸ் டிராஃபிக்கிங் போகும் அதை வைத்து இன்சர்ஜென்ஸ் குரூப் சண்டை போடுவான் ஸோ உலகம் முழுவதும் நீங்கள் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த இருந்து வரக்கூடிய ஈஸி மணி தான் உலகத்தையே கெடுத்து கொண்டிருக்கிறது ஒரு இன்சர்ஜென்ட் குரூப் ஃபைட்டிங்ல இருந்து ஆர்ம் ஸ்மக்லிங்ல இருந்து இரண்டு நாடுகளுக்கான சண்டை இன்னைக்கு தமிழ்நாடு அளவில் அது வந்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது சினிமாக்குள் பாருங்கள் ஒயிட் பிளாக் மணியை ஒயிட் மணி ஆக்கிறதுக்கு சினிமா ஒரு துறை ட்ரக்ஸ்லேருந்து வரக்கூடிய பணத்தை சினிமாவில் போடுங்க வெளியே எடுங்க முதல் குடும்பத்தோடு சம்மந்தம் வச்சுக்கங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் படத்தை ரிலீஸ் பண்ணுங்க யாரும் வந்து உங்களுக்கு தொந்தரவு கொடுக்க போறது இல்லை பெரிய பெரிய இயக்குநர்கள் ஃப்ரெண்ட்ஸாக வச்சுக்கோங்க ப்ரெஸ் மீட் அவங்களோட வச்சு பண்ணுங்க அப்புறம் போலீஸ கூட வச்சுக்கோங்க போய் டிஜிபிட்டு அவார்டு வாங்குங்க அப்புறம் முதலமைச்சர்கிட்ட போட்டோ எடுத்துக்கோங்க ஸோ எப்படி பிளான் பண்ணி நெட்ஒர்க் எடுப்பார்கள் ஆனால் சகோதர சகோதரிகளே இதற்கு ஒரே தீர்வு ஒரு பக்கம் நான் அரசியலாக பாரதிய ஜனதா கட்சி தான் என்று சொன்னால் மொழியையா இருக்கிறாங்க என்சிபி ஸ்ட்ராங் பண்ணிருக்கிறோம் இன்னைக்கு பிடிச்சதெல்லாமே மத்திய அரசு பிடிச்சதெல்லாமே மத்திய அரசனுடைய நிறுவனங்கள் நாகோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோலிருந்து ஹைசியில் பிடிக்கிறாங்க ஈரான்லேருந்து வரதெல்லாம் இது ஒரு பக்கம் நடந்தாலும் கூட நம்முடைய வீட்டை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பு என்று கருதுகின்றோம் என்னுடைய அன்பான வேண்டுகோள் அரசியல் ரீதியாக பாரதிய ஜனதா கட்சியை முன்னெடுக்கிறது முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம் ஆனால் ஒரு தனி மனிதனாக நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அவசரம் அதிகம் ஏன்னா எல்லா பக்கமே ஊடுதல் இருக்குது சார் டெய்லி பேப்பரை படித்தா ஒரு முன்னாள் காவல்துறை அதிகாரி என்கின்ற காரணத்தினால் என்னால் கனெக்ட் பண்ண முடியுது சார் இது எங்கெங்கே போகுது எப்படி இதை பிளான் பண்ணியிருக்காங்க செட்டப் என்ன இன்னும் எவ்வளோ ஆழமாக இது இருக்கும் சப்ளை செயின் எப்படி இருக்கும் லாஜிஸ்டிக்ஸ் எப்படி இருக்கும் குருவிகள் என்று சொல்லக்கூடிய கொரியர்ஸ் எப்படி இருப்பாங்க டெசிகேட்டட் கோக்னட் பாட்ரு பவுடருக்குள்ள வச்சு கடத்துறாங்க ஆனால் சகோதர சகோதரிகளே நாம் எல்லோரும் இணைந்து களத்தில் இறங்க வேண்டிய நேரம் அது தமிழ்நாட்டில் ட்ரக்ஸை ஒழிப்பதற்கு காலேஜில் இருந்து ஆரம்பிக்கணும் சார் ஒரு ஒரு காலேஜில் கூட பேரண்ட்ஸ் நீங்கள் இருக்கீங்க ரோட்ரி கிளப் லைன்ஸ் கிளப் எல்லாம் பேச ஆரம்பிங்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ என்சிபி வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா ஓத் தெகென்ஸ் ட்ரக்ஸ் இருக்கும் குழந்தைங்களை சத்திய பிரமாணம் எடுக்க சொல்லுங்கள் ட்ரக்ஸுக்கு எதிராக நாங்கள் இருப்போம் காலேஜில் எங்க பார்த்தாலும் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம் அதற்கு காலேஜுக்குள்ள ஒரு தனி சென்டர் இருக்கணும் ஒரு தனி ஒரு ஆள் இருக்கணும் காலேஜுக்குள்ள காவல்துறையினுடைய டோல் ஃப்ரீ நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அதை காலேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அவர்களாக முன்னாடி வந்து சொல்லணும் அதற்கான கான்ஃபிடென்ஸ் அந்த குழந்தைகளுக்கு நம்ம கொடுக்கும் அது அது க கம்ப்ளைண்ட் பாக்ஸாக இருக்கலாம் ஆனால் நீ மசா கம்ப்ளைண்ட் உள்ள ட்ராப் பண்ணலாம் காலேஜுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெட்டி கடைகள் காலேஜ்லேருந்து ஒரு கிலோமீட்ரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான பெட்டி கடைகள் அங்கே தான் அதிகமாக அது பார்த்தீங்கன்னா வெளியே வரும் சைடில் போகும் சின்ன சின்ன கடைகள் இருக்கும் அதை காவல்துறை கண்காணிப்பணும் கண்காணிப்பார்கள் என்று நம்புகின்றோம் ஆனால் மாநில அரசு செயலிழந்து நிற்குது அதை எல்லாம் வாட்ச் பண்ணணும் காலேஜுக்குள்ளே யாராவது ஒரு குழந்தைகள் நான்கு ஆண்டு ஐந்தாண்டு அதிகமாக படிக்கிறாங்க ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா நான் இதற்கு முன்பு காவல்துறை அதிகாரியாக இருக்கும் பொழுது ஒரு தனியார் கல்லூரியில் பார்த்தேன் ஏழு வருஷம் எட்டு வருஷம் ஒம்பது வருஷம் ஏன் அதிகமாக படிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா காலேஜுக்குள்ளே அந்த குழந்தைகள் ட்ரக்ஸலராக இருக்கிறாங்க நிறைய நடவடிக்கை எடுக்க வேண்டியிருந்ததுங்க என்னுடைய பழைய பரிமாணம் காவல்துறை அதிகாரியாக ஸோ காலேஜுக்குள்ளே ஒருத்தவங்க ரொம்ப நாள் இருக்காங்க ரொம்ப எக்ஸ்ட்ரனலாக படிக்கிறாங்க அரியர் நிறையா வச்சுருக்காங்க இருந்தும் மூன்று நாள் வருஷங்கானா அவங்கள கண்காணிக்கும் காலேஜுக்குள்ளே வரக்கூடிய சப்ளை செயின்ஸ் உள்ளே வரக்கூடிய கேண்டீனுக்கு வரக்கூடியவர்கள் யார் என்ன காலேஜுக்கு வெளியே யார் நிற்கிறாங்க ஸோ காலேஜே இப்போ ஸ்பெஷல் ஸ்குவாடு போகணும் அடுத்து ரோட்ரி லைன்ஸ் இது போன்ற இன்டர்நேஷ்னல் அமைப்புகள் நீங்கள் ட்ரக் அவேர்னஸை ஒரு இஷ்யூவாக கையில் எடுக்கணும் அதை தாண்டி நம்முடைய பெற்றோர்கள் பொதுமக்கள் எல்லாம் பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன் மீட்டிங்கில் காலேஜில் இதை பற்றி நம்ம பேசணும் இது எல்லாம் நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது மாநில அரசு செயலிழந்து நின்றாலும் கூட மக்களாக நாம் நம்முடைய தமிழகத்தை மீட்டெடுக்க முடியும் என்று முழுமையாக நம்புகின்றோம் தொடர்ந்து இது போன்ற செய்தி கூட சொல்கிறேன் ஏன்னா மீடியாவில் இந்த அளவுக்கு வரலைங்க சார் இதனுடைய ரிப்பர்கஷன் என்ன பரிமாணம் என்ன எப்படி மூவி ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் எப்படி அயலகனி ஒரு பக்கம் எப்படி அயல் நாட்டுக்குறாங்க எந்த நெட்ஒர்க் இருக்கு சீசா இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறு கிலோ ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் ஹெரோஎயிலிருந்து எல்லாம் இருக்கு சிந்தெட்டிக் ட்ரக்ஸ் போயிடுச்சு சார் கஞ்சா தாண்டி ஏதோ சின்ன சின்ன சரஸ் அந்த மாதிரி இருந்ததை தாண்டி சிந்தட்டிக் ட்ரக்ஸ் போயாச்சு அது வந்து நியூரல் நெட்ஒர்க்கே கம்ப்ளீட்டா மாற்றி ஒரு ஜென்ரேஷனையும் அழிச்சிடும் வருங்கால தலைமுறையே இருக்காது என்கின்ற அளவுக்கு இந்த ட்ரக்ஸ் தமிழகத்திலே கொடூரமாக இந்த உட்தா எல்லாம் படம் பார்த்துருக்குறோங்க இன்னைக்கு தமிழகத்தில் அது நடப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது திமுக மௌனம் காட்பது சுத்தமாக ஏற்றுக்கொள்ள முடியாது நாகோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ அதிகாரிகள் தமிழகம் முழுவதும் சோதனை எட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பத்திரிகையாளர்களை திமுக அடிப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அதனால் நாம் நம்முடைய தமிழகத்தை மீட்டெடுப்போம் வருகின்ற காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக உங்களோட தமிழகம் முழுவதும் நாங்களும் களம் இறங்குகின்றோம் எங்களால் முடிந்த பணியை நாங்கள் செய்கிறோம் அரசியல் அதிகாரம் இல்லாமல் பட்டி தொட்டி எல்லாம் அவேர்னஸை உருவாக்குறோம் இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு என்னன்னாங்க ஐயா நாம் அனைவரும் கலந்து ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம் அரசியலாக நாங்கள் அதை எடுத்து செல்கின்றோம் மக்கள் மன்றத்தில் வைக்கின்றோம் அது ஒரு பக்கம் அரசியலை தாண்டி நாம் ஒன்றாக இணைந்து இந்த பிரச்சனைக்கான தீர்வை நாம் கண்டுபிடிக்க வேண்டிய நேரம் காரணம் அரசு செயலிழந்து நிற்கிறது நிச்சயமாக நீங்கள் அனைவரும் நம்மோடு இணைந்து செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு வணக்கம்